அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. உங்க எல்லார்கிட்டையும் முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இரண்டு நாள் மறுபடியும் ஆப்சென்ட் ஆயிட்டேன், சொல்லாம கொள்ளாம. வேற ஒண்ணும் இல்லைங்க, திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளும் கேஸ் இருந்தது. வியாழக்கிழமை வந்து ரெண்டு மூணு இடத்துக்கு இன்டர்வியூக்கு போக வேண்டியதா இருந்தது, அதனால தான், வேற ஒண்ணும் இல்லை. பட் எனியோ இனிமேல் இந்த மாதிரி லாங் கேப் விழாம நிச்சயமா நான் பாத்துக்கிறேங்க. அந்த திங்கள் புதன் வெள்ளி பிளஸ் ஞாயிறு அப்படின்றத எப்பாடுபட்டாவது நிறைவேற்றிய தீர்வோம். ஆனா நான் மன்னிப்பு கேட்டது நண்பர்களாகிய உங்ககிட்ட தானே தவிர மத்திய மந்திரி கிட்டயோ எம்எல்ஏ கிட்டயோ இல்லை. ரைட். nirmala sitaraman அவர்கள், நம்ம வந்து தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், தமிழக பாஜக தயவு செஞ்சு nirmala sitaraman அவர்களை தமிழ்நாடு பக்கமே வரவிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஆதரவும் ஒண்ணுமில்லாம போயிரும் அப்படின்னு சொல்லி இருந்தோம். அப்கோர்ஸ் நாம சொல்றதை யார் கேட்கறாங்கன்னு வச்சுக்காங்க, கேட்டாலும் கேட்காட்டாலும் நாம சொல்றது சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். மறுபடியும் இன்றைக்கு அதுதான் நடந்திருக்கின்றது. இன்னைக்கு ஊடகங்கள், குறிப்பா சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இதுதான் பேச்சு. அந்த ஒரு ஹோட்டல் ஓனர் அவர் வந்து மத்திய அமைச்சர் எம்எல்ஏ ரெண்டு பேரும் இருக்காங்க, அவரிடம் மன்னிப்பு கேட்டார். இதுதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேருந்து சோசியல் மீடியா வரைக்கும் ஒரு பெரிய பேசப்படும் விஷயமாக இருக்கின்றது. அண்டு பாஜகவின் எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. பாத்தீங்களா என்ன மாதிரி அரகண்டா நடந்துக்கிறாங்க அப்படின்னு. பாஜகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பா தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும், அவங்க வந்து திராவிட கட்சிகளிடமிருந்து, முக்கியமா திமுகவிடமிருந்து ஒரு சில நல்ல விஷயங்களை கத்துக்கணும். நல்ல விஷயம் எங்கிருந்து வேணா எடுத்துக்கலாங்க, தப்பே கிடையாது. திமுக கிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்குதுன்னு கேட்டீங்களா? இருந்ததுன்னு சொல்லலாம். இப்ப எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. கலைஞர் அவர்கள் இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாவட்டம் அப்படின்னு வந்தாச்சுன்னா அந்த மாவட்ட செயலாளர் அவர் தான் அங்க பவர்ஃபுல். நீங்க மந்திரியா இருங்க, ஆனாலும் மாவட்டத்துல ஒரு நிகழ்ச்சி, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ இல்ல ஒரு பொதுக்கூட்டமோ அப்படின்னா மாவட்ட செயலாளருக்கு தெரியாமல், அவர் அனுமதி இல்லாமல் எதுவும் நடைபெறாது. நீங்க மந்திரியா இருங்க, மாவட்டத்துல நான் தாங்க, இப்படித்தான் இருந்தது. இப்ப அது கண்டினியூவா தான் எனக்கு தெரியல, அது வேற விஷயம். எப்போ நீங்க வந்து மந்திரிகளுக்கு அதிக செல்வாக்கையும் அதிகாரத்தையும் கொடுத்து மாவட்ட செயலாளர்கள், மற்ற கட்சி நிர்வாகிகள் இவங்கெல்லாம் டம்மி ஆக்குறீங்களோ, ஏன்னா இந்த கட்சி நிர்வாகிகள் அப்படின்றவங்க தான் மக்களுக்கும் கட்சிக்கும் இடையே பாலமாக இருப்பது. அமைச்சர்கள் பெரும்பாலும் இருப்பதில்லை. அதனால தான் கட்சி நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருந்தார்கள் திராவிட கட்சிகள். அந்த மாதிரி பாஜக ஃபாலோ பண்ணணும். மாவட்டத்துல மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொன்னா மாநிலத்துல மாநில தலைவர், அவருடைய அனுமதி இல்லாம அவருடைய பிரசன்ஸ் இல்லாம எந்த நிகழ்ச்சியும் நடைபெறக்கூடாது. சொல்லப்போனா அவருடைய அப்ரூவல் இல்லாமல் எதுவுமே நடைபெறக்கூடாது. இதுதான் அடிப்படையாக இருக்க வேண்டும் தமிழக பாஜக. annamalai அவர்கள் லண்டன் போயிருக்காருங்க. அந்த நேரத்துல கட்சியில டே டு டே ஆக்டிவிட்டிஸை பாத்துக்கிறதுக்கு ஒரு கமிட்டி ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல ஒரு சில பேரை போட்டிருக்காங்க. Very good.
இந்த கமிட்டியோட வேலை என்ன? அன்னன்னைக்கு நடைபெறுகின்ற விஷயங்கள் இதைத்தான் அவங்க மேனேஜ் பண்ணணுமே தவிர பெரிய பாலிசி டிசிஷன்ஸோ இல்ல டிராஸ்டிக் டிசிஷன்ஸோ எதுவுமே எடுக்கக்கூடாது. இந்த அரசியல்ல மட்டும் இல்லை, பொதுவா ஒரு சீஃப் மினிஸ்டரோ இல்ல பிரைம் மினிஸ்டரோ வெளிநாடு போறாரு, அந்த நேரத்துல யாருக்காவது இன்சார்ஜ்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொன்னா இந்த டே டு டே லைஃபை தான் அவங்க மேனேஜ் பண்ணணுமே தவிர பெரிய டிசிஷன் எதுவும் எடுக்கக்கூடாது. இது அரசியல்ல மட்டும் இல்லை, எங்க அலுவலகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு உயர் அதிகாரி அவர் லீவ்ல போறாரு, இல்லை எங்கேயோ வந்து சுற்றுப்பயணம் போறாரு அப்படின்னா அவருக்கு அடுத்து இருக்கவர்கிட்ட இன்சார்ஜ் கொடுத்துட்டு போனா அன்னன்னைக்கு என்ன ஃபைலோ அதைத்தான் பார்ப்பாரே தவிர முக்கியமான விஷயங்கள்லாம் அது ஐயா வந்து பார்த்துக்கிட்டோம், இப்படித்தான் விட்டுட்டு போவாங்க. இப்படித்தான் இருக்க வேண்டும் கட்சியிலும். ஆனா இங்க என்ன நடந்திருக்கு? annamalai அவர்கள் லண்டன் போயிருக்காரு. இப்ப nirmala sitaraman அவர்களை கூப்பிட்டு இங்க ஜிஎஸ்டி சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கள்லாம் வந்து சொல்லுங்க அப்படின்னு ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னது யாரோட ஐடியா? nirmala sitaraman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாது. ஆனா அதைத்தான் பெரிய குவாலிஃபிகேஷன் சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அமைச்சர்கள் அப்படின்னா அடிப்படையில் அவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா இது ஜனநாயகம், சர்வாதிகாரம் கிடையாது. யாரை ஒன்னா நினைச்சா அமைச்சரா போடலாம், அவர் வந்து நல்லா வேலை பார்க்கறாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு. எந்த ஒரு அமைச்சராக இருந்தாலும் பாருங்க, நான் எவ்வளவு எஃபிஷியன்டா ஃபங்க்ஷன் பண்றேன்னு தெரியுமா, இந்த துறை எவ்வளவு சிறப்பாக செயல்படுகின்றது தெரியுமா, இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வருது, இவ்வளோ வேலை வாய்ப்புகள் வருகின்றது, இல்ல வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கின்றது, இவ்வளவு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம், எதை ஒன்னா நீங்க சொல்லுங்க. ஆனா அரசியல்வாதியாக இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுடைய அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே அடிபட்டு போயிடும். ஒண்ணு, அந்த சாதனைகள் இதை சரியா கன்வே பண்ண தெரியாது ஒருத்தர் அரசியல்வாதியா இல்லை அப்படின்னா. அதோட டேமேஜிங் என்னன்னு கேட்டா சாதனையெல்லாம் அப்படியே நிறைய வச்சிருக்கலாம். ஆனா எப்ப வந்து அந்த பப்ளிக் இன்டராக்ஷன்ல உங்களால சரியா செயல்பட முடியவில்லையோ அப்ப எல்லாமே நெகட்டிவா தான் மாறும். அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். nirmala sitaraman அவர்களை பொறுத்த வரைக்கும் சில பேர் சொல்லலாம், சார் தமிழகத்துல வந்து எல்லாம் உள்நோக்கம் கொண்டவர்கள் சார், இந்த ஊடகங்களாகட்டும் இல்லை வந்து பொதுமக்களாகட்டும் அவங்கள ப்ரொவோக் பண்ணணுன்றதுக்காகவே கேள்வி கேட்பாங்க சார், அப்படி இருக்கச்சா கோவப்படாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதுல ரெண்டு தவறு இருக்கின்றது. ஒண்ணு வந்து ப்ரொவோக் பண்ணா கோவப்படணும், ரொம்ப ரொம்ப தப்புங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ரொவோக் பண்றாங்களோ அந்த அளவுக்கு அதை ஃப்ரீ ஹிட் மாதிரி நினைச்சு அடிச்சு ஸ்கோர் பண்ணணும். அதுதான் ஒரு அரசியல்வாதியின் திறமை. அரசியல்வாதியாக இல்லாதவர்களால் அதை செய்ய முடியாது. nirmala sitaraman அவர்களால் அதை கொஞ்சம் கூட செய்ய முடியல. ஃப்ரீ ஹிட்லயே அவுட் ஆயிருவாங்க போல இருக்குது அவங்க. அடுத்தது, ஏதோ தமிழகத்துல மட்டும்தான் அந்த மாதிரி ப்ரோவோக் பண்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க, டென்ஷன் ஆறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த இடத்துக்கு போனாலும் கேள்வி கேட்டா அவங்களால சரியா கவுண்டர் பண்ண முடிவதில்லை. அப்படியே கவுண்டர் பண்ணாலும் டென்ஷன் ஆயிட்டு தான் கவுண்டர் பண்றாங்களே தவிர அவங்கள பார்க்கும்போது ஏதோ ஒரு நாலு நாள் ஸ்கூலுக்கு ஆப்சென்ட் ஆன பையன் இல்லை வந்து பரீட்சையில ஃபெயில் ஆன பையனை ஹெச்எம் முன்னாடி பேரண்ட்ஸ் கொண்டு போய் நிற்பாங்களே, அப்போ ஹெச்எம் பேசுற மாதிரி தான் இருக்கின்றது. இந்த ஒரு டோன் அண்ட் டெனர் அப்படின்றது அரசியலுக்கு ஒத்து வராது.
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி மும்பையில இதே மாதிரி தான் ஒரு சந்திப்பு இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் புரோக்கர் கேட்கிறாரு, அது பாருங்க இதுக்கு இவ்வளவு டாக்ஸ் போடுறீங்க, அதுக்கு இவ்வளவு டாக்ஸ் போடுறீங்க, அதுக்கப்புறம் இதுக்கு இவ்வளவு டாக்ஸ் போடுறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவங்க என்ன கவுண்டர் கொடுத்தாங்க சொல்லுங்க? அந்த ஸ்டாக் புரோக்கர் பேசினது மட்டும்தான் ஹைலைட் ஆகி எல்லா மீடியாலையும் சுத்திட்டு இருந்ததுங்க. அவங்களுடைய கவுண்டர் என்ன அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? ஒருவேளை அவங்க எஃபெக்டிவா கவுண்டர் கொடுத்திருந்தாலுமே அதை யாருமே ஹைலைட் பண்ணலையே, என்ன காரணம் சார்? இது வந்து இது எதிர்கட்சிகள் ஊடகங்களுடைய சதி அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப பாஜக என்ன பண்ணாங்க? அதை பாருங்க அவங்க என்ன அழகா பதில் கொடுத்துக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறதுக்கு ஏதாவது இருந்ததா எனக்கு சொல்லுங்க. இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றேன். இதே பினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் தமிழகத்துல அந்த கடந்த வருஷம் வெள்ளம்லாம் வந்தது இல்லையா, அதற்கு பிறகு இந்த மாதிரி ஒரு மக்கள் சந்திப்புல பத்திரிகையாளர் சந்திப்புல கலந்துக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு வரும்போது ஒரு வயதான பெண்மணி அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து இந்த வெள்ள நிவாரணம் வரவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அரசியல்வாதியா இருந்தா என்ன பண்ணிருப்பாருங்க? இந்த வெள்ள நிவாரணம் கொடுத்தது யாரு? ஸ்டேட் கவர்மெண்ட், கரெக்டா? இதை வந்து பேங்க்குக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் கோரிக்கை வைத்தார்கள் எதிர்கட்சிகள்லாம். ஆனா இவங்க வந்து நாங்க டோக்கன் கொடுப்போம், அதை ஒரு நாள் வந்து நிக்கணும், அதுக்கப்புறம் நேரம் வந்து வாங்கிக்கணும், இப்படிலாம் கொண்டு வந்தாங்க. ஏங்க இப்படி ஜனங்களை வந்து நீங்க டார்ச்சர் பண்றீங்க, டைரக்டா வந்து பேங்க்குக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதானே அப்படின்னா அதுக்கு என்னென்னோ காரணம் எல்லாம் சொன்னாங்க. இப்போ ஒரு வயதான பெண்மணி வந்து எனக்கு இந்த வெள்ள நிவாரணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லும் போது பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க, கேமராலாம் இதை கவர் பண்ணிட்டு இருக்குது. இதே ஒரு அரசியல்வாதியா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க பாத்தீங்களா, ஐயோ பாவம் இந்த பெண்மணி வெள்ள நிவாரணம் டிசர்விங் பர்சன், அவங்களுக்கு அது கிடைக்கல, காரணம் என்ன, இவங்க வந்து இந்த டோக்கனை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுதான். டைரக்டா அந்தந்த ஏரியால இருக்கவங்க ரேஷன் கார்டை பார்த்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தா பாவம் இந்த வயதான மூதாட்டி இப்படி கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இதுதான் இந்த திராவிட மாடல் அரசுடைய வந்து மக்கள் நலனா அப்படின்னு அப்படியே திருப்பி அடிச்சு ஸ்ட்ரெயிட்டாவே ஒரு சிக்ஸர் ஸ்கோர் பண்ணிருக்க வேணாமா? ஆனா அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அந்த ஃப்ரீ ஹிட்ல ரன் அவுட் ஆன மாதிரி இது வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கீங்களா, என்ன இருக்கீங்களா, அந்த இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு ஏதோ ஒரு அதிகாரி மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. எவ்வளவு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி இது, அதை கூட அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கல. எல்லாத்துக்கும் மேல ஆஹ் ஒரு மாநிலத்துல மகாராஷ்டிராவான்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, தேர்தல் வரவிருக்கின்றது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த சிறு சேமிப்பு இருக்கு இல்லையா, அதுக்கான வட்டி விகிதங்களை ஏதோ அரை பர்சன்டோ என்னவோ குறைத்து ஒரு அறிவிப்பு வருகின்றது. பெரிய பிரச்சனை ஆகி போச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பினான்ஸ் மினிஸ்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, இல்ல இல்ல அது வந்து தவறாக வெளியிடப்பட்டு விட்டது அந்த அறிவிப்பு அப்படின்னு. எப்படி தவறாக வெளியிடப்பட்டு விட்டது? அமைச்சருடைய நாலேஜ் இல்லாம அவருடைய அப்ரூவல் இல்லாம இந்த அறிவிப்பு வந்ததா? அப்போ அந்த அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? தவறான அறிவிப்பு அப்படின்னா ஒருவேளை வந்து அந்த ஸ்மால் சேவிங் இன்ட்ரெஸ்ட் அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு பதிலாக டிக்ரீஸ் பண்றதுன்னு டைப்போகிராபிக்கல் எரரா? அப்ப அதுக்கும் அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? எதுவுமே கிடையாது. நான் சொல்லலாம், ஐயோ எடிட்டர் வந்து இன்னைக்கு சொதப்பிட்டான் அப்படின்னு.
ஆனா ஒரு மத்திய நிதி அமைச்சர் இந்த மாதிரிலாம் வந்து தவறாக வெளியிடப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்ல முடியுமா? எப்ப வந்து ஒரு பிரதம மந்திரி நம்மளை நம்பி ஒரு முக்கியமான துறையை கொடுத்திருக்காரோ அப்பவே அதனால எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணுமா வேணாமா? சரி, இப்ப இந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்டுக்கு வருவோம். அதுல பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல் உரிமையாளர் அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட், காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட். இதுல என்ன பண்ணிட்டாரு, கூடவே அந்த vanathi srinivasan எம்எல்ஏ அவர்கள் அவங்களையும் வந்து இது பாருங்க, அவங்க நம்ம கடைக்கு ரெகுலரா வருவாங்க, அவங்க என்கிட்ட சத்தம் போடுறாங்க, இதுக்கு நான் அஞ்சு பர்சன்ட் அதுக்கு நான் பன்னெண்டு பர்சன்டா அப்படின்னு. கூடவே என்ன சொல்றாரு, வடக்குல வந்து ஸ்வீட் நிறைய சாப்பிட்றாங்க அதனால அஞ்சு பர்சன்ட், இங்க வந்து காரம் நிறைய சாப்பிட்றாங்க அதனால பன்னெண்டு பர்சன்ட் கேட்டாங்க, நான் அப்படிலாம் இல்லம்மான்னு சொன்னேன். இது வந்து ஒரு கேஷுவல் ஸ்பீச் அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே தவிர இந்த மாதிரிலாம் நடந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சரி, ரைட், சரி, இதை எப்படி டீல் பண்ணியிருக்கணும்? அந்த நேரத்துல வந்து மேடையில இதை கேஷுவலா தான் எடுத்துட்டு போயிட்டாங்க அமைச்சர் அவர்களும் எம்எல்ஏ அவர்களும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதுக்கு பாஜக என்ன பண்றாங்க பாருங்க, அவர் கேட்டாரு, ஆனா இதுக்காக வந்து நிதியமைச்சரோ இல்ல எம்எல்ஏ அவர்களோ கோவப்படவில்லை. அவர் கேஷுவலா சொன்ன மாதிரி இவங்களும் அதை கேஷுவலா தான் எடுத்துட்டாங்க, அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க அப்படின்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ரைட்டுங்க. இப்போ அந்த வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் அவங்க வந்து அவர் பேசினதை மட்டும் கட் பண்ணி ரிலீஸ் பண்ணார் அப்படின்னு வச்சுப்போம் நம்ம. அதை தொடர்ந்து வந்த வீடியோ, அதாவது நிதியமைச்சர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அவர்களை வந்து அந்த ஹோட்டல் ஓனர் போய் சந்தித்ததாகவும் வருத்தம் தெரிவித்தார், மன்னிப்பு கேட்டார் அப்படின்ற செய்தி வருகின்றது. கூடவே அந்த வீடியோவும் வருகின்றது. இந்த வீடியோ யாருங்க எடுத்தா? இது பத்திரிகையாளர் சந்திப்புல நடக்கல. அப்புறம் இந்த வீடியோ எப்படி வெளில வந்தது? சொல்ல போனா இந்த வீடியோவை ஷேர் பண்றது பாஜகவுடைய I T wing. எதுக்காக ஷேர் பண்றீங்க? இதனால என்ன அச்சீவ் பண்ண போறீங்க நீங்க? இது அரசியல்வாதியா இருந்தா எப்படி டீல் பண்ணிருக்கணும்? Very simple. இதே என்கிட்ட யாராவது வந்து என்னங்க ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட், காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் இப்படிலாம் வித்தியாசம் இருந்தா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருந்தா ஃப்ரீ ஹிட்டா நினைச்சு அப்படியே ஹெலிகாப்டர் ஷாட் தூக்கி அடிச்சிருக்கலாம், சிக்ஸர். சிக்கன் ஸ்கின் அவுட் இருநூத்தி நாற்பது ரூபாயில இருந்து இருநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் விற்குது. அது வாங்கும்போது ரெண்டு கால் இருக்கும், ஈரல் இருக்கும், எல்லாமே தான் இருக்க போகுது. ஆனா வெறும் சிக்கன் அப்படின்னா ஹோட்டல்ல அதுக்கு ஒரு காசு, லெக் பீஸுக்கு அதுக்கு காசு அதிகமா தானே வைக்கிறீங்க. ஏங்க மொத்தமா தானே வாங்குறீங்க இருநூத்தி ஐம்பது ரூபான்னு, அப்புறம் அதுல இருக்கிற அந்த ரெண்டு காலுக்கு மட்டும் ஏன் அதிக விலைக்கு விற்கிறீங்கோ? முடிஞ்சு போச்சு மேட்ரு. என்ன அவர் சொல்லியிருக்கலாம், இது சைவ ஹோட்டல் அப்படின்னா நானும் தான் சைவம் அப்படின்ட்டு மந்திரி திருப்பி சொல்லிட்டு போயிருக்கணும். முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆயிருந்திருக்கும்? அவர் கேட்டது பெருசா வந்திருக்காது. லெக் பீஸ் விலை அதிகமானது ஏன், நிதியமைச்சர் கேள்வி அப்படின்னு எல்லாம் இப்படித்தான் அந்த கவுண்டரை தான் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க.
அவங்க எப்படி கேஷுவலா கேட்கறாங்களோ அதே மாதிரியே இதையும் கேஷுவலா டீல் பண்ணியிருக்கணும். இல்ல இதை வந்து அரசியல் ரீதியா டீல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னா வெரி சிம்பிள். என்னங்க பண்றது, ஐம்பத்தி மூணு வருஷமா எம்எல்ஏ இருக்கிறவரை விட்டுட்டு மூணு வருஷமா எம்எல்ஏ இருக்கவங்களை டெப்டி சிஎம்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரிதான் இதுவும் லைஃப்ல இதெல்லாம் சகஜமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா அடி தூள் கலப்பி இருக்கும். அன்னைக்கு அரங்கமே சிரிச்சு சிரிச்சு இது ஒரு பெரிய விஷயமா பேசியிருந்திருப்பாங்க. ஆனா அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி மிஸ் பண்ணதும் இல்லாம அந்த வீடியோ வேற ரெக்கார்ட் பண்ணி வருத்தம் தெரிவித்தார், மன்னிப்பு கேட்டார் அப்படின்லாம் பிஜேபி ஐடி விங்க சுத்த விட்டதுனால டோட்டலா கொங்கு மண்டலத்துல கட்சியை டேமேஜ் பண்ணி போட்டாங்க. இதுல annamalai அவர்கள் வந்து எதிர்கட்சிகளை மட்டும் எதிர்த்து போராடவில்லை, கட்சியிலேயே ஏகப்பட்ட எதிரிகள் இருக்காங்க. நல்லாவே தெரியுது. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. annamalai அவர்கள் வந்து அந்த திமுக நாணய வெளியீட்டு விழா நடக்குது இல்லையா, அதுல போறாரு. அது ஒரு பெரிய பேசுபொருள் ஆகின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடனே vanathi srinivasan அவர்கள் போயிட்டு முதலமைச்சர் அவர்களை சந்திக்கின்றார். இந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட் விரிவாக்கம், அதுக்காக நிலம் தருவதாக முதலமைச்சர் அவர் ஒப்புதல் கொடுத்தார் அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. ஏங்க அந்த மாநில தலைவர் மூலமா போய் செய்கிறது? நீங்க எம்எல்ஏனா நீங்க டைரக்டா போய் அவரை போய் பார்த்து பாத்தீங்களா எம்எல்ஏ இதை செஞ்சுட்டார் அப்படின்னு பெருமை தேடிக்கணுமா? தலைவரை ஓவர்லுக் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து நேரா முதலமைச்சரை சந்திப்பது இல்ல மற்ற நிர்வாகிகளை சந்திப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப தப்பு. இதே அதிமுக எடுத்துக்கோங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கின்றது. எந்த ஒரு அதிமுக எம்எல்ஏவாவது ஏதாவது வேணும்னா சட்டசபையில கோரிக்கை வைக்க போறாங்க, இல்ல பொதுவெளியில கோரிக்கை வைக்க போறாங்க. நேரடியா முதலமைச்சரை சந்தித்து என் தொகுதிக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கறது நினைச்சு கூட பார்க்க முடியுமா? இதான் நான் சொன்னேன், திராவிட கட்சிகளிடமிருந்து பாஜக பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. இங்க ஆள் ஆளுக்கு வந்து அந்த தலைமை பதவி மேல ஆசை அதிகரித்து கொண்டிருக்கு. பாருங்க, பதவி வேணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, இல்ல இல்ல அவரை எப்படியாவது ஓவர் ஷேடோ பண்ணிட்டு நம்ம மேல வரலாமா அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதுல tamilisai soundarrajan அவர்கள் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த தென் சென்னை தொகுதியில ஒவ்வொரு பூத்துலையும் இருநூறு பேரை வந்து சேர்க்க வேண்டும், இது மாதிரி அதிகமாக சேர்ப்பவர்களுக்கு பரிசு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. யார் கொடுப்பாங்க பரிசு? தலைவரா? அப்ப தலைவர்ல இதை அனௌன்ஸ் பண்ணணும். இவங்க என்னத்துக்கு அனௌன்ஸ் பண்றாங்க? சரி, எதனா தென் சென்னைக்கு மட்டும் ஏன் இவங்க தான் தென் சென்னைக்கு நிரந்தர வேட்பாளர் அப்படின்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்களா? யாருங்க அவங்களுக்கு இந்த அதிகாரத்தை எல்லாம் கொடுத்தது? இன்னைக்கு கட்சியில அவங்க என்ன பொறுப்புல இருக்காங்க எனக்கு சொல்லுங்க. எப்படி இந்த மாதிரி அறிவிப்பு எல்லாம் அவங்க வெளியிடலாம்? அப்புறம் கட்சி தலைவர்னு ஒருத்தர் எதிர் இருக்காரு, அதுக்கப்புறம் அந்த குழு எதுக்கு போட்டுக்கிறாங்க? அந்த குழுல இவங்க இல்ல, அது ஞாபகம் இருக்குதா அவங்களுக்கு? முன்னாள் தலைவர் அப்படின்னா அந்த முன்னாள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இந்நாள் அவங்க எதுவுமே கிடையாது, எந்த பொறுப்புல இருக்காங்க சொல்ல சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க? தலைவர் ஒருத்தர் இருக்காரும் போது இப்படி ஆளாளுக்கு வந்து நாங்க கட்சியை நடத்துறோம், அதை பண்றோம், இதை பண்றோம்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அது உருப்படுமா அந்த கட்சி?
முதல்ல இந்த மாதிரி நிர்வாகிகள், தலைவர்கள் இவங்களை எல்லாம் கட்டம் கட்டணும் பாஜக. இல்லைன்னா annamalai அவர்கள் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லாம ஒட்டு மொத்தமா தொடச்சி எடுத்துருவாங்க இவங்கெல்லாம். nirmala sitaraman அவர்களை பத்தி பட்ஜெட்டுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தோங்க. அதுல நம்ம நண்பர்கள் எல்லாம் நிறைய பேர் என்ன கழுவி கழுவி ஊத்திருந்தாங்க. இந்த அபாலிஷனை பத்தி நாம என்ன சொல்லியிருந்தோம்? நீங்க தான் வந்து மானிட்டரி கெயின்ஸ்க்காக இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்கப்புறம் வாங்குற ப்ராப்பர்ட்டி அதுக்கு வந்து அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் அப்படின்றது கிடையாது. அதுக்கு முன்னாடி வாங்கின ப்ராப்பர்ட்டி எதுவாக இருந்தாலும் ஆப்ஷன் எடுத்து இண்டெக்ஸேஷனோட நீங்க டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் கட்டுங்க, இல்லையா புது ஸ்கீம் படி இண்டெக்ஸேஷன் இல்லாம டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கட்டுங்க. உங்களுக்கு எது பெனிஃபிட்டா இருக்கோ அதை பண்ணிட்டு போங்க. இந்த இன்கம் டேக்ஸ்ல ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம் மாதிரி அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியா டுடேல வந்து ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி மாதிரி வச்சிருக்காங்க. அதுல ராகுல் கன்வல் இன்னொருத்தர் ரெண்டு பேரும் கேட்கறாங்க, என்னங்க இந்த மாதிரி திடீர்னு இண்டெக்ஸேஷன் அபாலிஷ் பண்றது அப்படின்றது மக்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா அப்படின் போது ஒய் not இப்படித்தான் கேட்டாங்க அவங்க. ஒய் நாட்னு கேட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் மறுபடியும் அந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை கொண்டு வந்தீங்கன்னா இப்ப கேட்கிறேன் ஒய். பதில் சொல்ல முடியுமா அவங்களால? நாம என்ன சஜஷன் சொல்லி இருந்தோமோ அப்படியே டிட்டோ அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. நாம சொல்லி பண்ணாங்கன்னு சொல்லல, அதைத்தான் அவங்களும் பண்ணிருக்காங்க. நம்மள மாதிரியே ஏராளமான பேர், லட்சக்கணக்கான பேர் இந்த கோரிக்கை வச்சிருப்பாங்க. அன்னைக்கு வந்து இந்தியா டூல கேள்வி கேட்கும்போது ஒய் not அப்படின்னு கேட்டுட்டு ஒரு சில தினங்கள்லயே அப்படியே பேக் ட்ராக் பண்ணி மாத்திட்டு வந்து நிக்கிறீங்களே, இதுக்கு ஒய்ன்றதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்களா அவங்க? இதுதான் சொல்றது அரசியல்வாதி. அவங்களுக்கு இருக்கிற திறமை அப்படின்றது வேற யாருக்கும் வராது. நீங்க ஒரு அரசியல்வாதியாக இல்லை என்றால் என்னதான் ஒரு the most efficient அமைச்சராக இருந்தாலுமே உங்களால கட்சிக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. உன்னே சில பேர் சொல்லலாம், சார் நாட்டுக்கு பிரயோஜனம் அப்படின்னு. கரெக்டுங்க, நாட்டுக்கு பிரயோஜனம் இருக்கலாம். ஆனா அந்த பிரயோஜனம் என்னன்றது மக்களுக்கு கன்வே ஆக வேண்டும். அதை விட முக்கியம் கட்சிக்கு பிரயோஜனம் இருக்க வேண்டும். ஏன்னா அப்பதான் கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரும். புள்ளி கூட்டணி பதவிக்கு வருவதோ இல்ல ராகுல் காந்தி பிரதமர் ஆவதையோ தடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா கட்சி வலுவாக இருக்க வேண்டும், மக்கள் கிட்ட செல்வாக்கா இருக்க வேண்டும். ஆனா அதை விட்டுட்டு நாங்க ரொம்ப எஃபிஷியன்ட், இதை ஜனங்களா புரிஞ்சுக்கணும். அவங்க புரிஞ்சுக்கலன்னா அது உங்க தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப நாட்டு மேல உங்களுக்கும் அக்கறை இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா புள்ளி கூட்டணி மறுபடியும் பதவிக்கு வராமல் தடுக்க வேண்டும் அப்படின்றது மக்களுக்கு மட்டும் இல்ல, பாஜகவுக்கும் அந்த அக்கறை இருக்க வேண்டும்.
அந்த அக்கறை இருந்தது அப்படின்னு சொன்னா அரசியல்வாதியாக ஒழுங்கா செயல்படுவார்கள். ஆனா அப்படிலாம் நாங்க செய்ய மாட்டாங்க, நாங்க இப்படியே தான் இருப்போம், நாங்கெல்லாம் அரசியல்வாதி மாதிரிலாம் நடந்துக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ எதிர்கட்சிகள் சொல்றாங்க பாருங்க குற்றச்சாட்டு, அரகன்ஸ் அப்படின்றது, இதைத்தான் ஜனங்க நம்புவாங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், மக்களை பொறுத்த வரைக்கும் ஊழல் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, வாரிசு அரசியல் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அரகன்ஸ் இதுதான் மக்களை வந்து அப்படியே ஒரு ஆட்சியை தூக்கி போடக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த வளர்ப்பு மகன் திருமணம்னு நடத்தினார் பாருங்க, அதுதான் வந்து அந்த டிப்பிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஊழல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா அதே ஜெயலலிதா அவர்களை தான் மறுபடியும் வந்து அவங்க பதவியில கொண்டு வந்து வச்சாங்க. காரணம் என்னன்னா அன்னைக்கு அந்த மக்கள் பெர்சீவ் பண்ண அரகன்ஸ், அதுக்கு நாங்க வந்து தகுந்த தண்டனை கொடுத்து விட்டோம் அப்படின்னு நினைச்சதுனாலதான் ஊழல் அப்படின்னு தெரிஞ்சும் அவங்கள மறுபடியும் பதவிக்கு கொண்டு வந்து வச்சாங்க. ஆனா இதை பாஜகல இருக்கவங்க யாரும் புரிஞ்சுக்கிறதா தெரியல. ஆல் சடன் டன் சிவாஜி நீ மறுபடியும் அமெரிக்காக்கே திரும்பி போயிடு அப்படின்னு விவேக் ரஜினிகாந்த் கிட்ட சொன்ன மாதிரி annamalai கிட்ட யாரும் சொல்லக்கூடாது. கட்சியில இருக்க மத்த நிர்வாகிகள் முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆர்வ கோளாறுல பாத்தீங்களா நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்னு செஞ்சுட்டு தெரிகிற சில பேர் அவங்க உணர வேண்டும். அப்படி இல்லைன்னா அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் தலைமை. அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா <laughs> நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.